என் காதல் இதுதானா என்னிடம் கேட்கிறேன். உன் காதல் இதுதானா உன்னிடம் கேட்கிறேன். என் காதல் இதுதானா என்னிடம் கேட்கிறேன். உன் காதல் இதுதானா உன்னிடம் கேட்கிறேன். ஊமையாய் கடக்கும் வீதியில் பாய்மரங்கள் அலையடிக்கும் இருதயத்தின் உள்ளே மழைத்துளிகள். ஊமையாய் கடக்கும் வீதியில் பாய்மரங்கள் அலையடிக்கும் இருதயத்தின் உள்ளே மழைத்துளிகள். விடுகதை இதுதானா உன் வார்த்தை? விதி இது என்பேனா என் வாழ்க்கை? உன்னை மறந்து போவேனா என்னை நான் இழப்பேனா? உன்னை மறந்து போவேனா என்னை நான் இழப்பேனா? உன்னுள் நான் இருக்கேனா இனியும் துடிப்பேனா? என் இருதயமே, என் இருதயமே, என் இருதயமே.